கும்பராசிக்கு இந்த வருடத்தில் வார்த்தை வாக்கு தேவையற்றதை பேசுதல் வேண்டாம். கவனம், கவனமாக பேசுங்கள். நன்மை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களை காப்பாற்றும். வரவை மீறி செலவுகளும் பயமும் பதட்டமும் காணப்படும். பயம் வேண்டாம். உடல் நலம் கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள். இடமாற்றம் வேலை மாற்றம் இருக்கலாம். தொழிலில் கடும் உழைப்பு இருக்க வேண்டும். பிரம்மாண்டமான யோசனைகள் உங்களை சிக்கலில் மாட்டிவிடலாம். ஆலோசித்து குடும்பத்தின் யோசனைகளை கேட்டு முடிவெடுங்கள். பாரம் குறையும். பொதுவாக அவரவர் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கும் திசை திசை புத்திகள் அடிப்படையில் பலன்கள் கிடைக்கும். அடுத்தவர் காரியங்களில் தலையிட வேண்டாம். உங்கள் வேலையை கூட கவனமாக செய்யுங்கள். வீண் வாக்குவாதம் வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு வீம்புக்கு எந்த காரியமும் முதலீடும் செய்ய வேண்டாம். கோபத்தை விட்டுவிடுங்கள். சிறு வெற்றி உங்களை பிரம்மாண்ட சிந்தனைக்கு கொண்டு விட்டு சிக்கலை தரும். கவனமாக நடப்பதை கவனித்து அடிமேல் அடியெடுத்து நிதானமாக கடக்க வேண்டிய காலம். தன்னம்பிக்கையும் தைரியமும் பணிவும் உங்களை நிலைநிறுத்தும். தன்னம்பிக்கையே கடவுள்.